ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் ஆசிரியர் தேர்வு வாரியம் U G T R B exam updation. So இன்றைய தினம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஸ்டார் கொஷின்ஸ், அந்த மல்டிபிள் சாய்ஸ் கொஷின்ஸ் பற்றி இன்னைக்கு வந்து வந்து கண்டிப்பாக சி போன எல்லாருமே அந்த காணொலியை வந்து டைரெக்டாகவே பார்த்துருப்பீங்க. நம்ம வந்து அந்த காணொலி வந்து அட்டாச் பண்ணல, பட் மல்டிபிள் யூடியூப் சேனல் வந்து அந்த காணொலி அட்டாச் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பற்றி முழு விவரங்கள் என்ன அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக வந்து அப்டேஷனில் இருப்பீங்க நீங்கள். ஸோ இதில் கா ஸ்டார் கொஷின் ப்ளஸ் மல்டிபிள் சாய்ஸ்க்கான யூனிஃபார்ம்லி டிஸ்ட்ரிபியூட் மார்க், இதை பற்றின ஆர்குமெண்ட்ஸ் இன்னைக்கு வந்து கோர்ட் கேஸ் ஹியரிங்கில் வந்திருக்கு. ஸோ இதில் வந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு சக்ஸஸான ஒரு விஷயத்த வந்து அவங்க சொல்லியிருக்காங்க சிவி போனவங்களுக்கு, சரிங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் நேற்றைய தினம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் வந்து கண்டிப்பாக வந்து போஸ்டிங் வந்து இந்த மந்த்துக்குள்ளே கண்டிப்பாக போடுவோம் அப்படின்ற ஒரு தகவலையும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பள்ளி கல்வித்துறை மானிய கோரிக்கையிலையும் இதை பற்றி வந்து சொல்லியிருக்காங்க, இந்த போஸ்டிங் ஸ்பெசிஃபை பண்ணி இந்த யூஜிடிஆர்பி பிஆர்டி எக்ஸாம் பற்றி. ஸோ அதனால வந்து ஸோ இன்றைய நிலவரப்படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோர்ட் கேஸ் பற்றி லைவாகவே என்ன நடந்துச்சு அப்படின்றத எல்லா யூடியூப் சேனலையும் நீங்கள் வந்து லைவாகவே பார்த்துருப்பீங்க. அங்கே உள்ள நடந்த ஆர்குமெண்ட்ஸ் என்ன அப்படின்றத லைவாகவே பார்த்துருப்பீங்க. ஸோ அதுதான் வந்து இன்றைய தினம் அப்டேட்ஸ். அதை தொடர்ந்து வந்து கண்டிப்பாக வந்து டிஆர்பி வந்து மேல்முறையீடு வந்து செஞ்சு கண்டிப்பாக அவங்க சை சைடு இருக்க ஒரு கிளாரிஃபிகேஷனையும் அவங்க எடுத்துரைச்சு கண்டிப்பாக அந்த சிவி போனவங்களுக்கு, ஏன்னா நிறைய இது மாதிரி முன்னாடி வந்து நிறைய கேசஸ் வந்து நம்மளுக்கு நடந்திருக்கும். ஸோ அது எல்லாத்தையும் வந்து அவங்க எடுத்துரைச்சு கண்டிப்பாக இதுக்கான ஒரு சொல்யூஷன் வந்து கண்டிப்பாக மிக விரைவில் வந்து கண்டிப்பாக வந்து டிஆர்பி வந்து பண்ணுவாங்க. ஸோ அதனால கண்டிப்பாக சிவி செல்றவங்களுக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் அப்டேட் கூட சொல்லலாம். ஸோ இந்த ஒரு தகவல் வந்து வந்து உங்களுக்கு தெரி நோன் தெரிஞ்ச விஷயம் தான். நம்ம சேனல் சார்பாக உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு வீடியோ மேக் பண்ணது. நன்றி, வணக்கம். Thank you வாட்சிங்.